ஒரு நிமிடம் கூட இந்த வீடியோவை தள்ளிவிடாதீர்கள். ஏனெனில் நாளைக்கு நீங்கள் கோடீஸ்வரராகப் போகிறீர்கள். அது எப்படி சாத்தியமாகும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? முருகனை ஒரு முறை தரிசிக்கிறீர்கள் என்றால் அவருடைய அருள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் செல்வமும் மகிழ்ச்சியும் கொண்டு வரும். முருகன் ஒரு போர் தேவன் மட்டுமல்ல, அவர் அருள் பெற்றவனுக்கு எந்த இடையூறும் தடையாக வராது. சபரிமலைக்கு போனாலும் திருச்செந்தூருக்கு போனாலும் முருகனை நினைத்தாலே கூட மனதில் இருந்த கஷ்டங்கள் அகன்றுவிடும். வாழ்க்கையில் சில சமயம் நம்மால் எதையும் செய்ய முடியாத மாதிரி தோன்றும். அப்போதே முருகனை தியானிக்கவும், ஓம் சரவணபவ என்று சொல்லவும். அந்த ஒரு சொல் உங்களுடைய மனதை வலிமையாக்கும், உங்களுக்குள் இருக்கும் தைரியத்தை எழுப்பும். முருகன் தனது பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் உங்களை பொருளாதாரத்திலும் ஆரோக்கியத்திலும் அறிவிலும் உயர்த்துவார். நீங்கள் நினைத்த சிறிய விருப்பங்கள் மட்டுமல்ல, பெரிய கனவுகளையும் முருகன் நிறைவேற்றுவார். நாளை உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குமா? வியாபாரம் வெற்றி பெறுமா? குடும்ப